அண்ணே மொத்தம் எத்தனை அண்ணே?
மொத்தம் 30.
30ஆ?
ஆமா, ஆட்டு தலை. ஆமா.
-திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டத்தில் இருக்க உலுப்பகுடி கிராமத்துல தான் இருக்கும். அது ஊரணி கரையில இங்க வந்து நம்ம வேட்டைக்கார சாமி அவங்களுக்கு வந்து இன்னைக்கு திருவிழா.
வேட்டைக்காரங்க
ஐயா வணக்கம் எல்லாத்துக்கும், ஊர் மக்களுக்கு அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் எல்லாத்துக்கும்.
பண்ணி ஆண்கள் மட்டுமே சமையல் பண்ணி ஆண்கள் மட்டுமே சர்வீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் இங்கே கலந்துக்குவாங்க.
இந்த வருஷம் எவ்வளவு கடை?
40
40 கடை. இப்போ 40 கடை வாங்குறது வந்து தனிப்பட்ட நபர்கள் வாங்குவாங்களா இல்ல நேர்ந்து விடுறது?
தனிப்பட்ட நபர் தான்.
தனிப்பட்ட நபர் தான்.
தனிப்பட்ட நபர் ஒருத்தர்
அவரவர் நேர்த்தி கடைன்னு சொல்லுவாங்க.
நேர்த்தி கடை வாங்கிட்டு இப்போ நீங்க பொதுவா எல்லாத்தையும் வெட்டிடுவீங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க?
காலையில் எல்லா பேரும் நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் நீங்க எல்லாம்
எல்லாருமே
வீட்டுல இருந்து எல்லாமே கொண்டாந்துருவாங்க. சட்டியெல்லாம் கொண்டாந்து வீட்டுல எல்லாருமே எல்லா வீட்லையும் இருக்குது. ஒரு குடும்பத்துல 7 பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டப்பா எடுத்துட்டு வந்துருவாங்க. வந்து சாப்பாடு குழம்பு எல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு இது பண்ணிக்குவாங்க. தோலோட வாட்டி இது பண்ணி போட்டுருவாங்க.
தலை காலு இந்த
தலை கால் எல்லாம் தனியாக ஒன்றா
மட்டும்தான் வேஸ்டேஜுங்கிறது வரும்.
ஆமாம், ஆட்டினுடைய அந்த உடுக்கு சாணம் சாணி அதை மட்டும் அப்புறம் அது போயிடும்.
கூட அது மட்டும் இல்ல, அது எங்க வேஸ்ட்? அதுவும் இயற்கை விவசாயத்துல பயன்படுது, அதுவும் யூஸ் ஆகாது.
அது வேற.
இது ஒரு நாள் தானா இல்ல 2 நாள் 3 நாள்? ஒரே நாள் திருவிழா தான்.
ஒரே நாள் மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு முக்கிய பங்கு நம்ம ஊருக்குரிய.
ஆமா, ஏன்னா ஆமா அந்த பிள்ளையார் சொல்லியே இங்க தானே வந்து போடணும். ஆமா,
அதில் நிறையா பங்கு எடுத்துக்குவோம் நாங்கள்.
சாப்பாடு இங்க எவ்வளவு நேரம் வச்சிருப்பீங்க?
11 மணி வரைக்கும், 12 மணி வரைக்கும்.
நைட்டு 11 மணி வரைக்கும்.
நாளைக்கு பகல் 12 மணி வரைக்கும்.
ஓ, நாளைக்கு 11 மணிக்கு. சரி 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 சரி, காலைல 11 மணி வரைக்கும்.
காலையில் 11 மணி வரைக்கும்.
இல்ல சாப்பாடு ஒட்டக்கூடாதுன்னா இல்ல இல்ல சாப்பாடு
இல்லை இல்லை, இதுமாதிரி இன்னும் நிறைய வரும்னா ஃபுல்லாக அவ்வளோ தூரத்துக்கு வரும்.
இன்னும் நிறைய இருக்குப்பா சாப்பாடு. ஆக்கி ஆக்கி போடும். சட்டிக்கு மேல வந்து இது முடி வந்துருப்பா.
அது வரைக்கும் வந்துருமா சாப்பாடு?
ஒட்டிடும். இன்னும் இந்த அரிசி இருக்குல்ல இங்க.
ஆமா ஆமா,
அது பூரா போட்டு
700 படி படிக்கலாம்.
அங்க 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 700 படி மொத்தம்.
பின்னாடி அரிசி இருக்கு பாரு.
சரி சரி சரி.
கம்பு போட்டு
இல்ல இல்ல, இந்த இது பேசி முடிச்சா நம்ம தனியா அது மட்டும் இல்ல, அதுதான் அவங்க தூக்கி போடுறாங்க, கலக்குறாங்க.
பாக்கெட்
ஈரமா வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் ஐயா?
வேஸ்ட்டு சாதம் பிடிக்காம இருக்கிறக்கா.
அதை ஒட்டிடக்கூடாது, சூடா வேற இருந்தாலும் டக்குனு பிரச்சனை ஒட்டிக்கும், பிடிக்காது.
ஆமாம், ஈர துணியை போட்டோம்னாக்க சாதம் பிடிக்காது.
சரிங்க சரிங்க. இப்ப சாப்பாடு இப்ப இந்த அளவு தானே, இதுக்கு மேலேயும் வருமா இன்னும்?
இவ்வளோ ஹைட்டுக்கு வருங்க. ஒரு ஆள் மட்டத்தில் ஹைட்டு வரும்.
ஓ, ஒரு ஆள் நிக்கிற அளவுக்கு ஹைட் வந்துருவோம் சாப்பாடு. சரிங்க.
இப்போ ஒரு செட்டு தான் போட்டு.
ஓ, ஒரு குமிஞ்சிரும் மலை மாதிரி.
ஆமாம்,
அது போடும்போது ஐயா ஒண்ணு ஏதோ பவுடர் மாதிரி கலந்தாங்களே, தனமாவது.
இப்போ திணை பவுடர் போட்டிருக்காங்க. அடுத்து கம்பு வந்து ஊற வச்சிருக்கு.
ஆ
அது ஒரு 100 கிலோ இதை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ
முன்னாடியெல்லாம் தானியங்கள் 5 வகை போடுறது, இப்போ ஆளுங்க பிறகு இப்போ 3 வகை ஆயிடுச்சு.
ஆ ஓ, மக்கள் குறைஞ்சிட்டாங்களா?
இல்லை, அந்த தானியங்களை மக்களை விரும்பலை, கிடைக்குது.
தானியங்கள் கிடைக்க மாட்டேங்குது. அரிசி ஒரு பக்கம் ஆக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அங்க சாப்பாடு வந்து நிறைய குவிஞ்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இந்த மீதி இருக்கு. இதெல்லாம் மீதியா இல்ல இன்னும் ஏதோ சொல்லுவாங்க போடணும், இன்னும் போடுற.
இன்னும் ஆக்கிடுவோம், இன்னும் போடுற விஷயம்.
ஓ,
சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க, விடிய விடிய சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. 10 ரூபா கொடுத்தா கூட ஏற்றுக்கும்.
அதே மாதிரி தூக்குவாளி யாரு கொண்டு வந்தாலும் கறி குழம்பு சோறு அண்டா கொண்டு வந்தா தருவீங்க. சரி, அப்ப அண்டா தான் தூக்கிட்டு
என்ன அரிசி கொடுத்தாலும் எல்லாமே சாம அரிசி வர அரிசி எல்லாம் இது ஒன்றாலும் ஒன்றா போட்டு ஆக்கிடுவோம், வேறுபாடே கிடையாது. இப்போ ஒரு வட்டை கொடுத்து விட்டேன் 30 படி, நான் அடுத்த வட்டைக்கு இந்த 30 படி வச்சிருக்கேன்.
இங்க பாருங்க, சாமிக்கு வந்து கொண்டு போகும்போது ரத்தம், இந்த ஆட்டோட ரத்தம், கிடா வெட்டின ரத்தம் இதெல்லாம் இருக்குது இங்கக்குள்ள. அப்படியே அடுத்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல இருந்து இப்போ கோயில் நோக்கி வந்துட்டு இருக்கோம். பிரதர், இப்போ இது இந்த ரோடு போகுது, இங்கிட்டு போனால் என்ன ஊர் வருமா இல்லை?
ஊர்ல இல்ல, நம்ம வேட்டாராயோட தங்கச்சி அங்க சாமி கும்பிட்டுட்டு இங்க அந்த சாமி பேர் பொம்மியம்மா.
அவங்க சாமி பேரு பொம்மியம்மாள். சரி சரி.
அங்க சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஐயா வந்து சாமி கும்பிட்டுவாங்க.
ஓ சரி.
பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்து இங்கதான் வந்து கடை வெட்டுவாங்க.
இங்கே
இங்கே கடை வெட்டுவாங்க. இங்கே ஃபுல்லாக கடை நிறையா வந்து வெட்டிருக்காங்க. அப்படியே வாங்க. அதே மாதிரி இந்த சாமிக்கு வந்து
ஈரல் செவரொட்டி, அது பித்தளை,
இது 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 என்னது? இது பித்தப்பை. இது
அது தோல்,
இது இல்லை, காது காது மாதிரி.
வெதர் தோல்.
ஓ சரி சரி, விதத்தோடு. சரி சரி. இங்கே மண்பானை எல்லாமே
இல்லை, அங்கே என்ன பண்ணிருக்காங்க?
அது செவரொட்டி, சாமி செவரொட்டி இதெல்லாம் எடுத்து படையல் போடுறது.
அப்படியே வாங்க சரி பார்ப்போம்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ சாமிக்கு நீங்க சமையல் இங்க தனியா, கடையில் தனியா செஞ்சுட்டு இருக்கீங்க. என்னென்ன சமைச்சிட்டு இருக்கீங்க?
ஈரல் இது மட்டும், ஈரல் தாமரை மட்டும், நுரையீரல் மட்டும்.
ஈரல், ஈரல் நுரையீரல் மட்டும். இது என்ன கறிங்க?
இது ஈரல், ஈரல், ஈரல் நுரையீரல் ரெண்டுமே இருக்கும்.
இது ஈரல், ஈரல் நுரையீரல் ரெண்டு கலந்துருக்கு.
ரெண்டுமே இது மாதிரி அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே.
எல்லாமே கலந்தா இருக்கு.
ரெண்டுமே கலந்து. ஆ ஆ இது மல்லிப்பொடி, மல்லிப்பொடி, சீரப்பொடி, அது மிளகா பொடி.
இது என்ன மல்லிப்பொடியாங்க? மல்லிப்பொடி, மிளகா பொடி.
ஒரே ஒரு நிமிஷம்.
வந்து நம்ம சாமி கருவறைக்குள்ள தான் போறோம். வாங்க. இதுக்குதான் நம்ம அலங்காரம்.
எல்லாமே சாமிக்கு படைக்கிறதுக்கு இப்போ மாலை எல்லாம் இப்போ வந்திருக்கு.
ஆ ஆ
இன்னும் 1 மணிக்கு சாமி கும்பிட்டு அலங்காரம் பண்ணி
ஓ சரிங்க. ஐயாக்கு வந்து இந்த இதுதான், இந்த கல்லுல வந்து ஐயாவோட உருவம்.
உருவம் இருக்கு.
ஓ சரி சரி சரி. இந்த ஒரே நிமிஷம் தொடலாமா?
பாருங்க.
தொடலாம்ல.
நம்ம புதுசாக
ஏய், இதுல ஏதோ எழுத்துக்கள்லாம் எழுதிருக்கேன். என்ன எழுத்துக்கள்யா?
ஆமா, தமிழ் எழுத்தனம்மா அது.
தமிழ் எழுத்து. எனக்கு தெரிஞ்ச அது தமிழ் பிராமி எழுத்துக்களா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா.
பழைய தமிழ்.
அது அப்படியே கொஞ்சம் பக்கத்துல இருக்கீங்க, பக்கத்துல இருக்கீங்க. அந்த எழுத்துல எடுக்கலாமா?
எடுங்க எடுங்க
இந்த எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தெரியுதா? எழுத்துக்கள் மேலையும் ஐயாக்கு மேலையும் ஏதோ எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்காங்க
ஆமா ஆமா, எல்லாமே எழுதியிருக்காங்க.
எல்லாமே. ஆனா என்ன மொழிங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா?
அது தமிழ் மொழி தான், பழைய தமிழ்.
பழைய தமிழ் தான்.
அந்த இந்த மாதிரி அது தமிழ் வர வர கலந்து வர வர மாறிடுச்சு.
சரி சரி. இல்ல நான் உள்ளுக்குள்ள போயிட்டு ஐயாவை பார்த்தேன். ஐயாவுக்கு வந்து அந்த கல்லுல வந்து உருவம் இருந்துச்சு. அது பக்கத்துல வந்து சில எழுத்துக்கள் இருந்துச்சு. அது என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவும் விவரம் தெரியுமாங்க?
கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டது. இது வந்து வட்ட எழுத்துல, தமிழ் எழுத்துல வட்ட எழுத்து, வட்ட எழுத்து.
தமிழ் வட்டெழுத்து. ஆமா, ஏன்னா தமிழ் எழுத்துல வந்து வட்டெழுத்து, கண்ணெழுத்துன்னு ரெண்டா பிரிப்பாங்க. கடைச்சங்க காலத்துலதான் கண்ணெழுத்து வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வட்டெழுத்து வந்துச்சு. அப்ப அது வட்டெழுத்துன்னு சொல்லி துவராபதி நாடு நம்ம சிவகங்கை பக்கத்துல.
தமிழ் துவராபதி நாடு, துவராபதி நாட்டுடைய இதை வந்து எல்கைக்கு உட்பட்ட பகுதி.
ஓ
அதில் வந்து இவர் தான் வந்து தளபதி. அந்த துவராபதி நாடு நடுகல்.
ஐயாவுக்கு நடுகல். கரெக்டா அதான் சொல்ல வந்தேன். எப்பயும் பொதுவா வந்து இப்ப ஐயா இருக்காருன்னா வந்து ஐயா வந்து நம்ம கூட வாழ்ந்து நம்ம மக்களை காப்பாத்தி நம்மளோட முன்னோர்களா தான் கண்டிப்பா ஐயா இருப்பாரு. ஐயா நம்மளோட முழுமையே சொன்னா நம்மளோட 10வது 20வது தாத்தாவா இருப்பாரு. அப்படியே நம்ம மனுஷனோட மனுஷனா வாழ்ந்து மக்களை காப்பாத்தி நடுகல் வழிபாடுங்கிறது நம்ம தொல்காப்பியத்துல இருந்தே நடுகல் பத்தி அது எப்படி வந்து நடுகல் ஊண்டணும், அது எப்படி வழிபடணும், அந்த மாதிரி நிறைய வந்து செய்திகள் வந்து தொல்காப்பியத்துல இருக்குது. இப்ப ஐயாவுக்கு உள்ள இருந்ததும் வந்து நடுகல் தான். ஏன்னா பக்கத்துல வந்து தமிழோட நான் பிராமி எழுத்துக்கள் நினைச்சுக்கிறேங்க, ஆனா ஐயா வந்து வட்டெழுத்துக்கள் அப்படின்னு ஏன்னா தொல்லியல் துறையில இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த நடுகல் வந்து ஏன் ஊன்றாங்கன்னா, இப்ப நம்ம வாழ்ற காலத்துல தான் தங்கம் பணம் அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனா அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் காலத்துல வந்து பசுமாடு, காளமாடு, அதாவது ஆணிரை அப்படின்னு சொல்லுவாங்க பசுமாடுலாம். இந்த ஆணிரை கூட்டம் வந்து ஒரு நாட்டுல எவ்வளவு இருக்குதோ அதுதான் வந்து ஒரு நாட்டோட செல்வம். அதான் வள்ளுவர் வந்து மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மாடுனா செல்வம்னு அர்த்தம், சரிங்களா? அப்ப சண்டைங்கிறதே வந்து மாடை வச்சுதான் வரும். ஒரு நாட்டுல அதிகமா பசுமாடு இருக்கும், அதை இங்க இருந்து கவர்றதுக்காண்டி போவாங்க, அதுக்காக பதிலுக்கு இவங்க சண்டைக்கு வருவாங்க. இப்படி வந்து சண்டை போடும் போது இது ஒரு மண்ணு சார்ந்த பிரச்சனையா வரும். அப்புறம் கோட்டை சார்ந்த பிரச்சனையா வரும். இதுதான் வந்து இந்த மாடை வச்சு வர சண்டை. இதுல வந்து யார் வந்து மாட்டுக்காக சண்டை போட்டு மக்களையும் மண்ணையும் காப்பாத்துறாங்களோ அவங்க தான் இந்த நடுகளுக்கு உரித்தான ஒரு வீரர்கள். அவங்களுக்கு தான் அந்த நடுகள் ஊண்டுவாங்க. ஆரம்பத்துல அந்த நடுகள்ல வந்து பெயர் மட்டும்தான் இருக்கும், உருவம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்த பல்லவர் காலத்துல அதுக்கப்புறம் தான் வந்து பேரு, வடிவம் இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து ஐயா வந்து நடுகள்லாம் இருக்காரு, நம்மளை காத்துக்கிட்டு இருக்காரு. ஐயா வந்து நம்மளோட மிஞ்சி மிஞ்சி போனா நம்மளோட 20-30 தாத்தாவா இருப்பார் ஐயா. நம்மளோட மனுஷனோட மனுஷனா பிறந்து மக்களை காப்பாத்தி, மண்ணை காப்பாத்தி, நாட்டை காப்பாத்தி, எல்லாத்தையும் காப்பாத்தி இப்ப ஐயா வந்து கடவுளா மாறிட்டாரு. அதனால வேட்டைக்கார சாமி கும்பிடுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆமா.